ரத பந்தம்னு ஒன்று இருக்குது. ரதம்னா வாகனம், பந்தம்னா கட்டு போடுறது, வாகனத்தை கட்டு போடுறது. இதென்ன அது அர்த்தம் சொல்லுங்கள். கேட்குறீங்கன்னா கரெக்டாக சொன்னால் தான் நீங்கள் கேட்குறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் எங்கேயே பார்த்தீங்கன்னா இங்கே விட்டுட்டீங்கன்னு அர்த்தம். காது இங்கே இருக்கணும், கண் அங்கே இருக்கணும். இது வகுப்பு அப்படின்னு உட்காந்துட்டிங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக அட்டன் பண்ணணும். ரதம்னா வாகனம், பந்தம்னா கட்டு போடுறது, ரதத்தை கட்டு போடுறது. அதனால் இது என்ன பண்ணிட்டாங்க, ஓ இதுதானா, இதுக்கு வந்து வண்டியில் போனால் விபத்து வராது, ஆக்சிடெண்ட் ஆகாது அப்படின்னு எடுத்துட்டாங்க. அது கீழே இருக்க வார்த்தைகளை படித்து பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். இருள் பொருதா அம்பல சித்து என்னும் முருகா நீடு இரு விண்ணோர் தேடும் மருந்தே. இருள் பொருதா அம்பல சித்தென்னும் முருகா நீடு இரு விண்ணோர் தேடும் அருந்தே மாண்புருவாச்சீர் தேசத்தரும் செந்தி நருந்தீர்த்த விரலோங்கும் சிதா வா சிறந்த மாயின்பருள். புரியுதுங்களா? இருள் பொருதா அம்பல, இருளுங்கிறது அறியாமை, நமக்கு யாருக்கும் தெரியாது. இருள் என்பது அறியாமை. இருள் வந்து இருக்குதா இல்லையா, எப்பொழுது இருக்குது எப்பொழுது இல்லை சொல்லுங்கள் பார்ப்போம். இருள் எப்பொழுது இருக்கிறது எப்பொழுது இல்லை?
இரவில் இருள் இருக்கிறது, பகலில் இருள் இல்லை.
அப்புறம் இருள் வந்து எப்பொழுதும் இருக்கும். வெளிச்சம் வந்தால் இருள் ஒடுங்கி இருக்கும். நீங்கள் நடந்து போனால் உங்கள் நிழல் விழுதில்லை கீழே. அதான் சைவ சித்தாந்தத்துக்குள்ளே வரும்பொழுது அது உங்களுக்கு புரியும். நம்ம நடந்து போனால் நிழல் விழுதில்லை, அப்போ இருள் இருக்குது. இருள் ஒடுங்கி இருக்குது, ஒளிஞ்சின்னு இருக்குது. இப்படி இருள் ஒடுங்கி இருக்கும், இருள் அழியாது. இருள் பொருதா அம்பல சித்து என்னும் முருகா நீடு இரு விண்ணோர் தேடும் மருந்து. மறுபடியும் இங்கே வந்துட்டா பாருங்க. நீடு இரு விண்ணோர் தேடும் அருந்தே மாண்புருவாச்சியர் தேசரு செந்தி நருந்தீர்த்த விரலோங்கும் சிதா. ஒரே ஒரு கடவுள் தான் உண்டு, விரல் ஓங்கும் சிதா. பெருமாளும் பிரம்மா விஷ்ணுவும் தேடினவங்களே நீடு இரு விண்ணோர் தேடும் அருந்தே. அதே இங்கே வரும். பந்தங்களை பார்த்தீங்கன்னா வரும். திருவண்ணாமலை தூக்கிட்டு வந்து மறுபடியும் போடுவார். நீடு இரு விண்ணோர் தேடும் மருந்து. திருவண்ணாமலை நினச்சிக்க உனக்கு மோட்சம் கிடச்சாச்சு. அதுதான் ஒரு ஒரு வார்த்தை பாட்டிலையும் திருவண்ணாமலை நினச்சிக்க உனக்கு மோட்சம். நீ எப்படியாவது மோட்சத்துக்கு வரணும், அதுக்காக நான் உனக்கு சொல்லினே இருக்கிறேன், நீ சொல்லினே இரு. நினைக்க மோட்சம். நீடீர் விண்ணோர் தேடும் அருந்தே மாண்புருவாச்சீர் தேசரும் செந்தி நருந்தீர்த்த விரலோங்கும் சிதா வா சிறந்த மாயன்பருள். நான் முதல்ல இதுதான் சொன்னேன்னா மாற்றி சொன்னேன்னா அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கா?
பாலவேதாந்த பாவா சம்போகத்தன்பா மாலை புண்ணியம திறமால் வளர்த்தே சாலவ மாப்பாசம் போக மதி தேசார் மாபூதவா பாதந்தா வேலவா. அதில் இதில் வரும்பொழுது இருள் பொருத அம்பல சித்து என்னும் முருகா. அம்பலம்னா நடராஜனுக்கு ஆடுற இடம் இருதய குகை. சிவரும் முருகப்பெருமான் ஆடுற இடம் இருதய அம்பலம். இருள் பொருத அம்பல சித்து என்னும் முருகா நீடி இரு விண்ணோர் தேடும் அருந்தே அருமையான கடவுளே. மாண்புருவாச்சீர் தேசரும் செந்தி, அதே செந்திக்கு அர்த்தம் இதே தான். நரும் தீர்த்த விரலோங்கும் சிதா, விரல் ஓங்கும் சிதா, விரலை உயர்த்தி காண்பிக்கிற ஒரே ஒரு கடவுள் அதுதான் விரல் ஓங்கும் சிதா. வா சிறந்த மா என்பருள், இந்த அருள் கொடு. இதை நீங்கள் பந்தத்தில் படிக்கிறீங்க, சக்கத்தில் படிக்க போகிற, தேரில் படிக்க போகிறீங்க. இப்போது இந்த பாட்டு செய்யல இதில் படிச்சிட்டீங்க, இப்போ தேரில் படிக்க போகிறீங்க. தேரில் படிக்கும்பொழுது ஈ ரு கீழே வந்துடுச்சா, இல் வந்துடுச்சா, அப்படியே கீழேருந்து மேலே போங்க. இ ரு இல் வந்துடுச்சிங்களா? அப்படியே குறுக்கு நெடுக்குமா வாங்க. பொருதா அம்பல சித்தென்னும் முருகா நீடு இரு விண்ணோர் தேடும் அருந்தே மாண்புருவாச்சீர் தேசரும் செந்தி நருந்தீர்த்த விரலோங்கும் சிதா. மேலேருந்து கீழே வாங்க. வா சிறந்த மா என்ப அருள். புரியுதுங்களா? இருள் பொருதா அம்பல சித்து என்னும் முருகா நீடு இரு விண்ணோர் தேடும் அருந்தே மாண்பொருவா சீர் தேசரும் செந்தி நருந்தீர்த்த விரல் ஓங்கும் சிதா வா சிறந்த மா என்பருள். வா என்பது என்னதுன்னா சக்தி. சிவைய நம இருக்குல்ல, சிவைய நம இருக்குல்ல. சி என்பது தமரக பந்தத்தில் பிடிக்கிற கை நடராஜருக்கு. நடராஜர் தூக்கி அங்கே போட்டு காட்டுவார். சி என்ன இந்த கை, நடராஜருக்கு இந்த கை காமிச்சாச்சுன்னா உடுக்கையை தமரகத்தை வச்சுருந்தாருன்னா சி அப்படின்னு அர்த்தம். அதுலேருந்து என்ன வரும்? ஒளி வரும், நாதம் வரும். அப்போது வா என்பது என்னன்னு அருள் கை, அம்பாள் கை. சிவ ய அப்படிங்கிறது சிவையை நமக்கு பாருங்கள். ஏன்னா உயிர்கள் நெருப்பு இருக்கும், அதான் நம்ம உடம்புல சூடுதுன்னு இருக்குது. அந்த நெருப்பு தான் கொஞ்சமாக வச்சு ஒரு துளி வச்சு நமக்கு சூடு குத்துன்னு இருக்கார் உடம்புல. சூடு இருக்கான்னு கேட்குறானா இல்லையா? சூடு இருந்தால் தான் உயிரோடு இருக்கிற அர்த்தம். சூடு இல்லைன்னா பேக் பண்ணியாச்சுன்னு அர்த்தம். அப்போது சி இந்த கை, வா அம்பாள் கை, யா இந்த கை, நா அப்படிங்கிறது வீசுகரம் மறைக்கும். புரியுதுங்களா? மறைக்கும் தொழில். மாங்கிறது கால் ஊனி நிற்பார் முயலகன் மேலே. இது படைத்தல், இது அம்பாள் கை காத்தல், இது ஒடுக்குதல், நெருப்பு ஓம் வரும்.
இது இன்னொரு பாட்டில் வரும், சிவைகரம் அமர் உருவேன்னுவார். பகை கடிதல்ல. சிவன்னா சிவன், சிவைனா இடது கை, இடது பக்கம் அம்பாள் தானே இருக்காங்க. அப்போ சிவைகரம் அமர் உருவேன்னு சிவைகரத்தில் அம்பாளுடைய கையில் இருக்க நெருப்புன்னு அர்த்தம். பகை கடிதலில் வரும் அந்த பாட்டு, சிவைகரம் அமர் உருவேன்னுவார். அப்போது இங்கேருந்து வந்து இந்த பாதி அம்பாளுக்கு, அப்போ இந்த அம்பாள் கையில் நெருப்பு இருக்குது, உயிர் இருக்குது, யார்கிட்ட இருக்குது? அம்பாள்கிட்ட இந்த உயிரெலாம் இருக்குது. சிவைகரம் அமர் உருவே, இதை கும்பிடுறது தான் இங்கே கும்பிடணும். அப்போது நாலாவது மறைக்கும் தொழிலை செய்யறது, படைத்தல், காத்தல், ஒடுக்குதல், மறைத்தல். இந்த கை வீசுகாரம், நடராஜர் கை இப்படி வச்சுருப்பார். அடுத்தது முயலகன் ஆணவத்தை அடக்கிறது. ம சி வ ய ந ம. அப்போது அஞ்சாவதுல முயலோட அகங்காரத்தை அடக்கிறாங்க. அதுதான் சிவையை நம்ம. அதில் வ வருதில்ல, இதில் பார்த்தீங்கன்னா வா வரும். ரெண்டு தேவிகள் வா, அது வா தேவிகள் இல்லை, நம்ம தேவிகளாக காட்டினா தான் நம்ம மண்டையில் புரியும்னு சொன்னது. அது ஒன்று அறிவு சக்தி, ஒன்று ஆற்றல் சக்தி, ஞான சக்தி, அறிவு சக்தி. தேவேந்திரன்கிட்ட வாழ்ந்தாங்க. அதனால் தேவலோகத்தில் வாழ்ந்தபோது அவங்க பெரிய சிபிஎஸ்சியில் படிச்சுட்டாங்க. அப்போ அவங்கள கும்பிடும் பொழுது அப்படி இவங்க பூலோகத்தில் வாழ்ந்த களை எடுத்து வாழ்ந்தவங்க வள்ளியம்மன். அதனால் இவங்களுக்கு ஆற்றல் சக்தி. அதனால் வள்ளியம்மனை கும்பிட்டா நமக்கு ஆற்றல் கிடைக்கும். அதான் வ வா வன்னு அதில் வரும், இதில் வா சிறந்த மா என்ப அருள். அந்த அருள் வரணும், தேவியோட தாயாரினுடைய அருள் நமக்கு உள்ளே வரணும். இதில் என்ன ரகசியம்னா, இந்த உயிராகிய இந்த இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய இன்னொரு பொருள் என்னதுன்னா, உடலாகிய ரதத்தில் உயிரின் பயணம். உடல் ஆகிய ரதத்தில் உயிரின் பயணம். நீங்கள் உடம்பு இந்த வண்டி ஒரு 2 வீலர் 4 வீலர் கார் ஓட்டுறது ஆக்சிடென்ட், இதுக்காக சாமி எழுதலை. நம்ம மோட்சம் போகணும்னு எழுதியிருக்கார். இதை நீங்கள் படிச்சிருந்தால் மோட்சம். இப்படி படிச்சீங்கன்னா, கட்டத்தில் படிச்சீங்கன்னா, அது மட்டும் இல்லை, அந்த கட்டத்தில் நீங்கள் உள்ளே கொஞ்சம் கட்டத்தை கொஞ்சம் பிரிங்க. அந்த கட்டத்தை நீங்கள் வேணால் பார்த்து எடுத்து வச்சிங்க, அதை பார்த்துங்க. அதில் என்ன வரும்னா, கீழே ஒரு கட்டம் இருக்கா? கீழே எத்தனை கட்டம் இருக்குது? ஒரு கட்டம் இருக்குது. அதுக்கு மேலே, அதுக்கு மேலே, அதுக்கு மேலே, அதுக்கு மேலே, அதுக்கு மேலே, அது சென்டராக வச்சிங்க. இப்போ கூட்டுங்க அதை.
36 வந்ததுங்களே. 36 தத்துவம் தான் இந்த உடம்பு. சரி, இது ஆச்சுங்களா? மேலேருந்து கூட்டுங்க அப்படி 1 3 5 7 9 11 வந்து நிற்கும். 36 கட்டம் ஆச்சுங்களா? குறுக்கில் இந்த பக்கம் கூட்டி பாருங்கள். 1 3 5 7 9 11 வரும். 36. இந்த பக்கம் கூட்டுங்க. 1 3 5 7 9 11 வரும். 36. இது எந்த பக்கம் கூட்டினாலும் 36 வரணும். 36 தத்துவம் தான் உடம்பு. இது சைவ சித்தாந்தத்தில் மட்டும்தான் வரும். 36 தத்துவங்கள் கொண்ட இந்த உடம்பு, இந்த உடம்புல அம்பாள் வந்து நின்று அருள் கொடுத்து எஜமானர் இருக்கார் இல்லையா, அவரை அவருடைய இதில் நம்மளை சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தினமும் நம்ம இதை சொல்லணும். முதல்ல நீங்கள் படித்தது வாகன விபத்துன்னு சொன்னது சாக்லேட்டுக்கு ஸ்கூலுக்கு போன குழந்தை, சரிங்களா? சாக்லேட்டுக்காக ஸ்கூலுக்கு போன குழந்தை முதல்ல நீ இப்போ ரோட்டில் போன ஆக்சிடென்ட் வராதுன்னு சொன்னால் தான் நீங்கள் இதை படிப்பீங்க. முதல்ல அந்த பயம்தான் இருக்கும். அதில் குழந்தை ஸ்கூலுக்கு போகிறதுக்கு சாக்லேட் கொடுத்த தாய், இன்ஜினியரிங் படிக்கும்போது சாக்லேட் கொடுத்துருந்தான்னா அந்த தாய் என்னத்தை பண்ணுறது? அப்போ அந்த பையன் எப்படி படிக்க போகிறான்? அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிறது தான் இதெல்லாம் சித்தாந்த கல்விகள். நீங்கள் சித்தாந்தத்தில் சாமிகிட்ட வரும்பொழுது அத்தியாச்சிரம சுத்தாத்வைத வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு அப்படின்னா, ஞானம்னா அறிவு, சூரிய பானுன்னா சூரியன், அறிவு சூரியன் பாம்பன் சுவாமிகள். இந்த மாதிரி ஒரு பந்தத்தை போட்டு கீழே ஈரு ரெண்டு இருக்குல்ல, அது என்னது? ஈரு ரெண்டு ரெண்டு எடுத்து ரெண்டு கட்டம் இருக்குல்ல, அந்த ரெண்டு கட்டம் ஜீவான்மா பரமான்மா. அது இருந்தால் தான் ஓடும். ரெண்டு சக்கரம்லாம் ஓடாது. ஜீவான்மா உள்ளே இருக்குது, பரமான்மா வந்து அது உடையாக உடுத்தின்னு இருக்குது. இந்த ஜீவான்மாவை பரமான்மாவினுடைய உடல் ஜீவான்மா, பரமான்மா இருக்கும் புள்ளியாக இருக்குது. அதுக்கு மேலே 6 பகை, மாய சக்தியினுடைய 6 பகைகள் இருக்குது. அந்த 6 பகைகள் என்னதுன்னா காமம், குரோதம், உலோபம், மோகம், மதம், மாச்சரியம். சொல்கிறதுக்கு நல்லாயிருக்கும், நம்ம மனப்பாடம் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், நம்ம அதில் வாழறதுக்கு தான் பயிற்சி எடுக்கணும். இதெல்லாம் கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும், ரைட், முடிஞ்சது, போயிட்டே இருப்போம். என்னுடைய செருப்பு எங்கே இருக்குது, வண்டி எங்கே இருக்குது, கார் எங்கே இருக்குது, வீட்டில் இந்த கேஸ் இருக்கா, அதுக்கா போயிடும். ஆனால் திருப்பி மறுபடியும் இழுக்கணும்னா இந்த ஆணவம் என்ன பண்ணுது, இந்த காமம் என்ன பண்ணுது, குரோதம் என்ன பண்ணுது, மோகம் என்ன பண்ணுது, மதம் என்ன பண்ணுது, மாச்சரியம் என்ன பண்ணுது அப்படின்னு இது கவனிக்கணும். அது நமக்கு புரியாதே. காமம்னா என்னதுன்னு புரிஞ்சாதானே. பேராசை, இது வந்து தாம்பத்தியம் கிடையாது. இதில் காமம்ன்றது ஆசை எல்லாருக்கும் இருக்கலாம். இப்போ எல்லோரும் இதில் கேட்குறவங்களாம் என்ன கேட்டிருக்காங்க, குழந்தை பெறணும்னு கேட்டிருக்காங்க. நியாயமான ஆசை.
நம்ம 100 குழந்தை வேணும்னு கேட்கல, ஒரு ஒரு தாயும் ஒரு குழந்தை வேணும், 2 குழந்தை வேணும், அவ்வளோதான் கேட்க போகிறாங்க. அப்போ அது வந்து கேட்குறாங்கன்னா அப்போ நீங்கள் அது ஒரு அது நியாயமான ஆசை. அதுக்கு மேலே நிறைய கேட்கறத பேராசை. அதில் அது காமம். குரோதம் அப்படிங்கிறது ஒருத்தரை வந்து பழி வாங்கிறது. காமம், குரோதம், உலோபம் அப்படின்னு ஈயாமை. அதான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் கேட்டது யாவது சாரிட்ட வாங்கியாது யூடியூப்பில் வந்தாது, இது மறுபடியும் திருப்பி பார்த்தாது, ஒரு 50 பேர் ஃபார்வேர்ட் பண்ணி 50 பேருக்கு நீங்கள் வேலை பண்ணிட்டு சொல்லுங்கள். எவ்வளோ நாள் வாழ்க்கையில் வீணாக போச்சு, இந்த நாளில் பயன்படுத்தும். இன்றைக்கி அவர் யூடியூப்பில் போட்டுற போகிறாரு, நீங்களும் உட்காந்து கேட்டுன்னு இருக்கீங்க. இதை மறுபடியும் இப்போ நேரடியாக கேட்குற பாக்கியம் உங்களுக்கு கிடச்சிருக்கு. இதை நீங்கள் கேட்டு எல்லாம் ஃபார்வேர்ட் பண்ணி ஷேர் பண்ணி எல்லோரும் இது சொல்லுங்கள், வேலை பண்ணிட்டு சொல்லுங்கள். அவங்க கேட்கலனாலும் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நீங்கள்லாம் கேட்குறீங்கன்னா நான் சொல்கிறேன், நான் மனப்பாடம் பண்ணுறது சொல்லின்னு இருக்கிறேன். காமம், குரோதம், உலோபம். உலோபம்னா ஈயாமை, கருமையாக வாழறது. அது கருமையாக வாழறதுல பணம் கொடுக்குறது மட்டும் வாழ்க்கை கிடையாது, அது மட்டும் தர்மம் கிடையாது. சார் செய்து ஒரு பெரிய தர்மம். அவர் எல்லா நேரங்களும் விட்டுட்டு, வீடை விட்டுட்டு, குடும்பத்தை விட்டு உட்காந்து ஷூட்டிங் எடுத்து இதை எடுத்து எல்லாருக்கும் போய் கேட்க சேரணும் அப்படின்னு பண்ணால் அவர் பெரிய தர்மம் பண்ணிகிட்ருக்காரு. கல்வி தானம் இதெல்லாம் யாரும் பண்ண முடியாது. ஞான கல்வி தானம் இது யாரும் பண்ண முடியாது. அது எடிட்டிங் பண்ணணும். இதுக்கப்புறம் எவ்வளோ வேலைகள் அவருக்கு இருக்குது. எடிட்டிங் பண்ணி இதை பண்ணி இது பண்ணி கொண்டு வரணும். அதை கரெக்டாக கொண்டு போய் லோட் பண்ணி கொண்டு போகணும். நான் எதை எதையோ மாற்றி மாற்றி பேசின்னு இருப்பேன். ஆனால் அவர் கரெக்டாக புரிஞ்சு அதை ஸ்டடி பண்ணி மறுபடியும் போட்டு போட்டு பார்த்து பண்ணி உங்களுக்கு கொடுக்கணும். அதுதான் அதை நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணி ஜனங்களுக்கு கொடுக்கணும். இதுதான் மூணாவது ஈயாமை அப்படின்வார். அதுவும் புரியாது நமக்கு. உலோபம்னாலும் புரியாது, ஈயாமைனாலும் புரியாது. சாமி பாம்பன் சாமி வார்த்தையே எனக்கு புரியலப்பா அப்படின்னு சொல்லி புக்கை தொட்டு கும்பிட்டு போயிடுவாங்க. காமம், குரோதம், உலோபம் ஆச்சு. நாலாவது மோகம். மோகம் என்பது என்னதுன்னா, எந்த ஒரு இடத்துலையும் அதிகமாக அதி தீவிரமாக போயின்னு இருக்கக்கூடாது. சரி, இவர் சொல்கிறார் யூடியூப்பில் இதுவே கரெக்டாக இருக்கும், இல்லை இந்த கோயிலே போனால் இதுவே நல்லாயிருக்கும், இதுவும் ஒரு மோகம்தான். மனசில் உள்ளத்தை கொண்டு போகணும். இதான் சொல்லி ஒன்று பிராண்ட் பண்ணி ஏமாந்துட்டீங்க. ஒரு சமயத்தில் இந்த பிராண்ட் நல்லாயிருக்கும், இன்னொரு சமயத்தில் மார்க்கெட்டிங் ஆகும்போது அவன் தப்பு பண்ணிட்டு வாங்க. அல்ல அவங்க தலைக்கணம் தப்பு பண்ணும், அவங்க கர்மா தப்பு பண்ணும். நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். மோகம்ன்றது அதிவிருப்பம், அதுவும் தவிர்க்கணும். அதுக்கப்புறம் காமம், குரோதம், உலோபம், மோகம், மதம். மதம்ங்கிறது கர்வம். மதம் என்பது கர்வம். கர்வத்துக்கு சாமி கொடுக்குற ஒரு கணக்கு இருக்குது, நம்பர் கணக்கு. இந்த புக்கில் இதில் வரும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் கர்வம்னா எவ்வளோ ரூபா இருக்குன்னு. இதில் பார்த்தீங்கன்னா கர்வம்னா என்னதுன்னா அவ்வளோ இருந்தால் தான் கர்வம்னு அர்த்தம். இதில் கொடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா கர்வம்னு கொடுக்குறா பாருங்கள், இங்கே இந்த இடத்துல வருது பாருங்கள்.
நம்ம ட்ரில்லியன் பிரில்லியன் மேலே அதெல்லாம் வந்துட்டு கிடையாது. நம்மக்கிட்ட இவ்வளோ இருந்து இவ்வளோ வருது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு வார்த்தைகள் வச்சுக்காரு. கர்வம்னா கர்வி, கர்வன்னு சொன்னால் இவ்வளோ ரூபாய் இருக்கணும். எத்தனை சைபர் ஒன்றுக்கு பக்கத்தில் போட்டுறோம், அவ்வளோ ரூபாய் இருந்தால் கர்வம். அந்த அளவுக்கு அவங்கள அறியாமலேயே அவங்கள்ட்ட அது இயல்பாக வரும். அது இருக்கக்கூடாது. அதுதான் மதம். மாச்சரியம்னா பொறாமை. நான் சொன்னேங்களே, எல்லா உயிர்களிலும் அந்த பொறாமை இருக்கும். ஒரு நாய் ஒரு நாய் சேர்த்துக்குதா? ஒரு தெருநாய் இன்னொரு தெருநாய் சேர்த்துக்குதா? வராது. அது ஏரியா மடக்கி வச்சிருக்குது, இன்னொரு ஏரியாவில் விடாது. அது வந்து அது தகுந்த போல் அந்த இது போய் அடையாளம் வச்சுக்கும், ஸ்மெல் வச்சுக்கும். யூரின் ஸ்மெல்லை கொடுத்து இந்த போஸ்ட் வரைக்கும் இந்த ஏரியான்னு வச்சுக்கும். விலங்குகள்லாம் அப்படியே கீறி வச்சுக்கும். ஒன்று ஒன்று ஒரு எல்லாமே பொறாமை தான். அது அது அதனால அப்படியே இருக்காங்க. நம்ம அதுக்கு மேலே வரணும்ல, விலங்குகள் வாழ்க்கையில் மேலே வரணும்ல. அதான் அருணகிரிநாதர் சொல்கிறார்ல. அப்போது காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், இந்த 6 குணங்கள் நம்மகிட்ட விலகணும் அப்படிங்கிறது தான். அது விலகுனா அதுக்கு மேலே தான் நம்ம ஜீவான்மா இருக்குது. முதல் பரமான்மா இருக்குது ஒரு புள்ளியாக, அது மேலே இந்த 6 குணங்கள் இருக்குது, மாயா சக்தி இருக்குது. அதுக்கு மேலே நம்ம ஜீவான்மா இருக்குது, உடம்பாக இருக்குது. இந்த ஜீவான்மாவை உடம்பாக போர்த்தி கொண்டுள்ள பரமான்மான்னு எழுதியிருப்பார். அப்போ இந்த 6 தான் நெருக்கமாக இருக்குது. அதுவும் அது வந்து அத்வைதமாக இருக்குது. அது எரித்து இறைவனோட சேர்க்க வைக்கிறதுக்கு தான். இறைவன் சும்மாவே இருக்கிறாரு அப்படின்னா அது வந்து சாமி ஒரு இடத்துல எழுதுவார், அசோகசால வஸ்திரம் எழுதியிருப்பார். நடந்திடா நடையான் குகன், நடந்திடா நடையான் குகன், அவன் தரிசனம் ஆள் எழுதி வச்சுப்பார். அவன் நடக்க மாட்டான், அவன் உள்ளே இருக்கான். அவன் நம்ம தான் நம்ம நடத்தின்னு இருக்கான். நடந்திடா நடையான் குகன்னுவார். அதே போல் நம்மளை நடத்த சரியில்லைன்னுவாங்க. கால்நடைன்றது பிராணிகள், நம்மளும் காலால் நடக்கிறோம். ஆனால் நம்ம காலால் நடந்தாலும் ஒழுக்கம் என்பது மனித நடை. அதெல்லாம் அதில் முன்னாடி இதில் சொல்லியிருக்கிறேன். தேவனுடைய போலி மனிதன், மனிதனுடைய போலி குரங்கு. அப்போது குரங்கு மனிதனாக வேண்டும், மனிதன் தேவனாக வேண்டும். ஆனால் என்ன ஆகுது? மனிதன் குரங்காயின்னு இருக்கிறான். அப்போ அதுலேருந்து நம்ம மாற்ற வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்களை கேட்குறவங்களும், இந்த மாதிரி விஷயங்களை ஆர்வம் செலுத்துகிறவங்களும், இந்த மாதிரி விஷயங்களை எப்படியாவது திணிக்க வைக்கிறவங்களும் நமக்கு இந்த கடமை சாமி கொடுத்துருக்காங்க, அதை நம்ம செய்யணும். அப்போது நம்ம இதை பண்ணுறோம். இதை அருணகிரிநாதரில் வேல் வகுப்பில் வரும். வேல் வகுப்பில் வர்றத வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வேல் மாறலாக மாத்துறார்.
அந்த வேல் வகுப்பில் 6வது பாட்டு அப்படின்னு வச்சுங்களேன், 6வது பாட்டுன்னு நினைக்கிறேன், சொல்கிறேன். சுடர் பரிதி ஒளிப்ப 6வது பாட்டு தான். சுடர் பரிதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடுக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிரபை வீசுன்னு எழுதியிருப்பார். சுடர் பரிதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடுக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிரபை வீசுன்னு எழுதியிருப்பார். இப்போ நமக்கு அதை படித்தோம், மனப்பாடம் பண்ணினோம். நான் வேல்மாறல் தினமும் படிக்கிறேன், எனக்கு தான் எதுவும் சரியாக வரல, அது அவங்களுடைய இயலாமை.
11.
அதாவது வேல் வகுப்பில் பாருங்கள், புக்லேயே இருக்கும், புக்கிலே வேல் வகுப்பில் பாருங்கள், அது வேல் மாறல அவர் மாத்திர சுவாமி பாருங்கள். 6வது பாட்டு வருதுங்களா?
ஆமாம்,
அதான் அந்த வேல் வகுப்பை நீங்கள் கரெக்டாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே பாம்பன் சாமிக்கிட்ட நெருக்கமாக வர்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ நான் முடிஞ்சதுன்னா அந்த வேல் வகுப்பு கூட உங்களுக்கு டைம் இருந்தால் சொல்லி கொடுத்துட்றேன். படிக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுத்துறேன், சுலபமாக சொல்லி கொடுத்துறேன். அந்த வேல் வகுப்பு இருக்குது இல்லைங்களா, அதை 16 பாட்டு தான், அது வேறு ஒன்றுமே இல்லை. வேல் மாறலுங்கிறது 16 பாட்டு தான். அந்த வேல் வகுப்பில் 16 படிங்க, எழுதுங்க. வேல் வகுப்பை 16 எழுதுங்க. எழுதுனீங்கன்னா டெய்லி என்ன பண்ணணும், ஒரு தரம் ஒரு ரெண்டு தரம் எழுதி எழுதி இம்போசிஷன் மாதிரி ரெண்டு ரெண்டு வரியே எழுதி மனப்பாடம் பண்ணுங்க. மொத்தமாக எழுதினா மண்டல ஏறாது நமக்கு, கொஞ்சமாக எழுதுவாங்க. இல்லை 6வது வரைக்கும் மட்டும் தான் இப்போ சொல்லிடுறேன், அப்புறம் மற்ற சொல்ல முடியாது. டைம் இருந்தால் அஜி ஒத்துக்கிட்டாங்கன்னா நான் சொல்லித்தரேன்.